வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் செய்யாறு புறவழிச்சாலை அருகில் பாலாற்றங்கரை அருகில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயிலில் ராஜகோபுரம் கட்டுவதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. கோயிலின் மேற்புறத்தில் மொட்டையாக இருப்பதால் அதற்கு ராஜகோபுரம் கட்ட வேண்டும் என்று நிர்வாகிகள் மூலமாக சிறப்பாக இந்த பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ரத்னகிரி பாலமுருகன் அடிமை சுவாமிகள், கலவை சச்சிதானந்த சுவாமிகள், அறங்காவலர் குழு தலைவர் ஜே லட்சுமணன் அவர்கள் மற்றும் முதியோர் இல்லத்தின் துணைத் தலைவர் SRP Benz Pandian அவர்கள், நகரமன்ற தலைவர் SRP தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், SRP துரை அவர்கள், திரு ஜெகன்ஜி மாவட்ட பொதுச் செயலாளர் அவர்கள், கோவில் தலைவர் அவர்கள், நாட்டாண்மைதாரர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த பூமி பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் பக்தர்கள், பொதுமக்கள், அந்த வார்டில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களும் கலந்து கொண்டு ராஜகோபுரம் கட்டுவதற்கான பூஜிக்கப்பட்ட செங்கற்களை எல்லாம் எடுத்து சுவாமிஜியிடம் கொடுத்து சிறப்பித்தார்கள் என்பது சிறப்புமிக்க சிறப்பு.
ஆற்காடு நகரம் பாலாற்றங்கரை காமாட்சி
பக்தி செய்திக்காக ஆற்காடு நகரத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
ராஜகோபுரம் அந்த திருக்கோவிலின் ராஜகோபுர திருப்பணி தொடங்குவதற்காக பூர்வாங்க பூஜையும் பூமி பூஜையும் இன்று தவத்திரு ரத்னகிரி சுவாமிகள் மற்றும் கலை சச்சிதானந்த சுவாமிகள் தலைமையில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. அண்ணன் திரு SRP Benz Pandian அவர்கள் கோவில் திருப்பணிகளை மேற்கொண்டு நடத்தவிருக்கிறார். எல்லா திருப்பணிகளுக்கும் துணையாகவும் உதவியாகவும் இருக்கும் அனைவருக்கும் நன்றி.